முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த காணொலியில முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்விற்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்சை வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். பாருங்க, group four two thousand twenty five online test batch. So அதோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஃபீஸ் டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஓன்லி. டியூரேஷன் வந்து ஃபோர் மந்த். மீடியம் வந்து Tamil medium only. Batch start வந்து one four two thousand twenty five. உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ ஃபஸ்ட் டெஸ்ட்டை நீங்கள் வந்து ஃப்ரீயாக எழுதிக்கலாம். சரிங்களா? லாஸ்ட் டேட் ஆஃப் அட்மிஷன் வந்து five four two thousand twenty five. சரிங்களா? சரி சார், என்னென்ன சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ உங்களுக்கு ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் வந்து டெஸ்ட் கிடைச்சிரும். ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் வந்து என்ன வந்து டெஸ்ட் கிடைச்சிரும். மொத்தம் உங்களுக்கு இருபத்தஞ்சு டெஸ்ட் கிடைக்கும். சரியா? இருபத்தி அஞ்சு டெஸ்ட் கிடைக்கும். பதினஞ்சு வந்து ஷெட்யூல் டெஸ்ட்டும், ஃபோர் வந்து ரிவிஷன் டெஸ்ட்டும், த்ரீ வந்து ஸ்பெஷல் டெஸ்ட்டும், மூன்று வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். இது இல்லாமல் இடையில ஏதாவது தேர்வுகள் இருந்தால் அப்படின்னா நாங்கள் அதையும் நாங்கள் சொல்லுவோம். சரிங்களா? சரி, என்னோட பேட்ச் ப்ராசஸ் என்ன இருக்கும் அப்படின்னு அப்படின்னா, ஸோ ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீ மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து என்னென்ன ஒரு குறிப்பிட்டு இருக்கோ அதெல்லாம் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா நாங்கள் முதல்ல சொல்லிடுவோம். சரியா? எந்த பகுதியில என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ நீங்கள் அந்த பேட்சுக்கு அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி உங்களுக்கு இது கொடுத்துருவோம். சரிங்களா? எல்லாத்துக்கும் பிடிஎஃப் கொடுக்க முடியாது. ஸோ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மட்டும் தான் நாங்கள் பிடிஎஃப் கொடுப்போம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இதில் வேறு என்ன சார் எங்களுக்கு அட்வான்டேஜாக கிடைக்கும் அப்படின்னா, ஃப்ரீயாக மேக்ஸ் வீடியோ கிளாஸ் கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு என்ன டெஸ்ட் இருக்கோ அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீ வீடியோ கிளாஸ் கொடுத்துருவோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படின்னு டெஸ்ட் எழுதிக்கலாம் மேக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்து ஓஎம்ஆர் டெஸ்ட் தான் இருக்கும். ஆன்சர் கீயும் கொடுத்துருவோம். அடுத்து ரேங்க் ரிப்போர்ட் கொடுத்துருவோம். ஸோ ரேங்க் ரிப்போர்ட் எப்படி கொடுப்பாங்க அப்படின்றது நான் பின்னாடி சொல்கிறேன். ஒரு கூகுள் லிங்க் கொடுப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் சேவ் உங்களுடைய மார்க் என்ட்ரி பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கல ரேங்க் கொடுத்துருவோம். ஸோ அதை நாங்கள் பின்னாடி என்ன அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? சரி. ஸோ the first test எப்போ ஆரம்பிக்குது சார் அப்படின்னு அப்படின்னா, test number one one four two thousand twenty five. சரிங்களா? பொது தமிழில் வந்து நூறு மதிப்பெண்கள், ஆறாம் வகுப்பு முதல் பருவம். ஸோ நம்ம பள்ளி பாட புத்தகத்திலோடு சேர்ந்து பாடத்திட்டமும் சேர்த்து படிச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ நம்ம தனித்தனியாக படிக்காம ரெண்டையும் டூ இன் ஒன்னா படிச்சுக்க போகிறோம். சரியா? புக்கும் நம்ம படிக்கிறோம், அந்த புக்ல ஸ்பெசிஃபிக் பாடத்திட்ட பகுதிகளையும் படிச்சுக்கிறோம். அது இல்லாமல் நம்ம சிலபஸ்ல என்ன இருக்கு அதுல ஒரு குறிப்பிட்ட பகுதிகளும் என்ன பண்ணோம் அப்படின்னா படிச்சுக்கிறோம். ஸோ இது படிக்கிறதுனால நமக்கு என்ன அப்படின்னாக்கல ரெண்டுமே படிச்சது மாதிரி என்னது ஃபீல் ஆயிடும். ஸோ புக்கும் நம்ம படிச்சிட்டோம், சிலபஸ் வைஸாகவும் நம்ம என்ன பண்ணோம் படிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்ற ஃபீலிங் இருக்கும். அதே போல நம்மளுடைய இந்த தேர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு அப்படின்னாக்கல தமிழ், மேக்ஸு, அப்புறம் உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு, அடுத்து பொருளியல், தமிழ்நாடு மற்றும் வரலாறு பண்பாடு. ஸோ இதுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து நம்ம என்ன அப்படின்னா டெஸ்ட் வச்சுருக்கோம். சயின்ஸ் பக்கம் நம்ம போகலாம், அதுக்கு நம்ம ஃப்ரீ டெஸ்ட் வந்து வரக்கூடிய காலங்களில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படித்தா போதுமானது. ஸோ அதை பார்த்து போகிறோம். அதே போல் ஜாகிரபி அஞ்சு மார்க்கு தான். ஸோ அந்த ஜாகிரபியை நம்ம எப்படி படிக்க போகிறோம் அப்படின்னு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை மட்டும் என்ன பண்ணோம் அப்படின்னா படிச்சுக்க போகிறோம். ஸோ முழுமையாக படிக்க போகிறதில்ல. ஸோ அது குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும் படித்து என்ன பண்ண முடியும்னா அஞ்சு அஞ்சு மார்க். மற்றது இருக்கிறது நிறைய மார்க் இருக்கிறது வந்து நமக்கு எது அதிகமான வெயிட்டேஜ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஷெடியூல் நம்ம வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கலாம். சரி பாருங்க, ஃபர்ஸ்ட் ஷெடியூலில் என்ன சார் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கல பொது தமிழ்ல நூறு மார்க்கு, ஆறாம் வகுப்பு முதல் பருவம், இலக்கணம் பிளஸ் பாடத்திட்ட பகுதிகள் என்ன இருக்கோ ஸோ அது படிச்சுக்க போகிறோம். அது இல்லாமல் பிரித்தெழுதுகள், சேர்த்தெழுதுதல், குறில் நெடில் வேறுபாடு, லாழா வேறுபாடு, இன எழுத்துக்கள், திருக்குறள்ல அன்புடைமை கல்வி. நம்ம ஒவ்வொரு தேர்வுலையும் இரண்டு மொத்தம் நமக்கு ஒவ்வொரு இருபது இருக்கும், இருபது அதிகாரங்கள் இருக்கும். அந்த இருபது அதிகாரங்கள்ல நம்ம என்ன அன்புடைமை கல்வி ரெண்டு ரெண்டு அதிகாரங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா படிச்சுக்க போறோம். ஸோ அடுத்து அப்படின்னா ஜி போப் வீரமாமுனியோட தொண்டு தொடர்பான செய்திகள் இது அப்படின்னா கணிதத்துல நம்பர் சிஸ்டம், அதுல ஏபிஜிபி எஸ்எஸ் டென்த் ஸ்டாண்டர்டா இருக்கிறத நம்ம படிச்சுக்க போறோம். ஸோ பொது அறிவில பொறுத்த வரைக்கும் இதை மூணு பார்ட் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் இதெல்லாமே கொடுக்க போறோம். சரிங்க பாருங்க, இந்திய அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு உருவான வரலாறு, முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள். சரி, அப்ப இதுக்கு இது நான் எங்க சார் பார்த்து படிக்கணும் அப்படின்னா அதுக்கும் நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னாக்கல WHERE TO STUDY இந்த பிடிஎஃபோட என்ன உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிடிஎஃப் வந்து உங்களுக்கு என்ன கொடுத்துட்றோம் கொடுத்துட்றோம் இந்த பகுதிக்கு என்ன படிக்கணும் எது படிக்கணும் அப்படின்னு கொடுத்துட்றோம், நீங்க அதை படிச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு, தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அது நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்திய பொருள் இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஸோ சிலபஸ்ல இருக்கக்கூடியது இல்லையா? ஸோ அது அது இல்லாமல் இது இந்த பகுதிக்கு எந்த பகுதியில் நம்ம படித்தோம் அப்படின்னா நமக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு WHERE TO STUDY கொடுக்குறோம். ஸோ நீங்கள் அதை என்ன பண்ண அப்படின்னா பார்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்து இதே போல டெஸ்ட் நம்பர் டூ, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம், இலக்கணம், பாடத்திட்ட பகுதிகள் மட்டும். சரிங்களா? அதோட சிலபஸ்ல என்ன இருக்கோ அது ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் என்ன அப்படின்னா படிச்சுக்க போகிறோம். ஸோ அதில் முக்கியமான பகுதிகளை நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? சரி. ஸோ இது போல் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா கொடுத்துருக்கோம். கணிதம் எல்சிஎம் அண்ட் எஸ்சிஎஃப் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இதில் உங்களுக்கு ஷெடியூலும் கொடுத்துட்றோம், பிடிஎஃப் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறோம், வேர் டு ஸ்டடியும் கொடுத்துட்றோம், அப்புறம் ஃப்ரீயாக மேக்ஸ் வீடியோ கிளாஸ் கொடுத்துட்றோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து என்னது மேக்ஸ் கிளாஸ் கிடைச்சிருது. சரிங்க சார். சரிங்க சார். மொத்தம் நமக்கு எத்தனை டெஸ்ட் இருக்குது அப்படின்னு அப்படின்னா மொத்தம் இதில் தொடர்ந்து டெஸ்ட் வந்து மொத்தம் இருபத்தி அஞ்சு டெஸ்ட் இருக்குங்க. சரிங்களா? ஸோ பதினஞ்சு வந்து ஷெட்யூல் டெஸ்ட் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. சரிங்களா? ஸோ நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் எவ்வளோ படித்தாலும் டெஸ்ட் போட்டால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும்னாக்கா நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படின்னு கண்டிப்பாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ பாருங்கள், பதினஞ்சு டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஷெட்யூல் டெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ பதினாறு டெஸ்ட்ல இருந்து பதினாறுலேருந்து உங்களுக்கு எப்படின்னா ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ பதினாறுலேருந்து ரிவிஷன் டெஸ்ட், ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு முழுவதும் இலக்கணம், பாடத்திட்ட பகுதிகள், புத்தக பின்வினாக்கள், மொழித்திறன் பயிற்சி. சரியா? ஸோ அது எல்லாமே படிச்சுக்க போகிறோம். அது இல்லாமல் மேக்ஸ் ரிவிஷன், ஏற்கனவே ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் டெஸ்ட் எழுதணும் இல்லையா, அதை ரிவிஷன் பண்ண போகிறோம். அதே போல் பொது அறிவு ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் பண்ணதை ரிவிஷன் பண்ண போகிறோம். ஸோ அந்த ரிவிஷன் டெஸ்ட். அதே போல் இந்த ரிவிஷன் டெஸ்ட் உங்களுக்கு மொத்தம் ஒரு நாலு டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? நாலு டெஸ்ட் இருக்கும் ரிவிஷன் டெஸ்ட். அதுக்கப்புறம் அப்படின்னாக்கா சிறப்பு தேர்வுகள் அப்படின்னு ஒன்று வைக்கிறோம். சரிங்களா? சிறப்பு தேர்வு அப்படின்னு ஒன்று வைக்கிறோம். இந்த சிறப்பு தேர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். சிறப்பு தேர்வுகள் அப்படின்னு அப்படின்னா ஸோ ஒரு மூணு டெஸ்ட் வைக்கிறோம். இது இன்னும் கூட கூடுதலாக போகும், நான் பின்னாடி வந்து நான் கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் பேட்ச்ல இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா சிறப்பு தேர்வு தமிழ் டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஐநூறு வினாக்களை கொண்ட தேர்வாக ஒன்று நடத்துகிறோம். அதுக்கப்புறம் இப்போ இந்திய அரசியலமைப்பு மட்டும் இரநூறு வினாக்கள் கொண்ட தேர்வாக நடத்துகிறோம். அடுத்து அப்படின்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் மரபு, சமூக அரசியல் இயக்கங்கள், இது தொடர்பாக ஒரு இருநூறு கொஸ்டின் வந்து அது மட்டும் அந்த அது மட்டும் கொடுக்குறோம். ஸோ எது மேஜராக இருக்கோ அதை உங்களுக்கு என்ன பண்ணுறோம், கொடுக்குறோம். ஸோ அது இல்லாமல் அப்படின்னா ஃபுல் டெஸ்ட், ஃபுல் டெஸ்ட் வந்து மாதிரி தேர்வு எழுந்து வந்து அப்படின்னா ஒரு மூணு நடத்துகிறோம். சரிங்களா? ஸோ அது நீங்கள் இது பண்ணிக்கலாம். சரி, இப்போ இது இந்த பேட்சில் நான் சேரணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கீழே உங்களுக்கு பேட்ச் வில்லிங் ஃபார்ம் கொடுத்துருக்கேன். அந்த வில்லிங் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. அதுக்கப்புறம் எப்படி வந்து நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ தொடர்ந்து எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். உங்களுக்கான தொடர்ந்து வகுப்புகள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.